Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போற படம் இப்போ தேட்டர்ஸ் ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்க மலையாள படம். படத்தோட நேம் Chatha Pacha. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி. இந்த படத்தை அத்வைத் நாயர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட டைரக்டர் இந்த படத்துல காஸ்டியூம் ரெஸ்லிங் அப்படிங்கிற விஷயத்த கையில எடுத்துக்கிட்டு அதுக்கேற்ற ஸ்டோரி அவுட்லைன் அப்புறம் ஸ்கிரீன் பிளே பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட மெயின் ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. பிடிச்சிருந்தா Like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம என்னோட வீடியோஸ்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, ஒன்ஸ் அப்பான் எ டைம் கொச்சியில மணி அப்படிங்கிற ஒரு ரெஸ்லர் ரொம்ப ஃபேமஸா இருக்காரு. அந்த ரெஸ்லரை சரௌண்டிங்ல இருக்க யாராலையும் தோக்கடிக்க முடியல. மணிய வால்டர் அப்படிங்கிற ஒரு ரெஸ்லர் வந்து தோக்கடிக்கிறாரு. வால்டர் ஆல்ரெடி கொச்சியை சேர்ந்தவர் தான். அவரு வெளியில எங்கேயோ போயிட்டு ரொம்ப வருஷம் கழிச்சு திரும்ப கொச்சிக்கு வந்திருப்பாரு. வந்து மணியும் தோக்கடிச்சிருப்பாரு. வரும்போது அவர் கூட ரெண்டு பசங்களை கூட்டு வந்திருப்பாரு. அந்த ரெண்டு பசங்களையும் தன்னோட ஒய்ஃப் கிட்ட விட்டுட்டு நம்ம பையனோட சேர்த்து இவங்களையும் பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எங்கேயோ கிளம்பி போயிடுறாரு. மூணு பசங்களும் அண்ணன் தம்பி மாரி ஒன்னா வளர்ந்துட்டு இருக்காங்க. இந்த மூணு பசங்களும் சேர்ந்து ஒரு சம்பவம் பண்றாங்க. இதனால வால்டர் அவரோட ஒய்ஃப் இந்த ரெண்டு பசங்களோட தன்னோட பையனும் சேர்ந்து இருந்தா அவனு கெட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பையனை கூட்டிட்டு எங்கேயோ போயிடுறாங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு வால்டர் அவரோட பையன் மறுபடியும் தன்னோட அண்ணன்களை தேடி கொச்சிக்கு வராரு. இன்னொரு பக்கம் வால்டரால தோக்கடிக்கப்பட்ட மணி அவரோட பையன் வால்டர் அப்புறம் அவரோட பசங்க மேல ஒரு வெஞ்சன்ஸாவே வளர்றான். எப்படியாவது அவங்கள பழி வாங்கணும், தன்னோட அப்பாவுக்கு பெருமை சேர்க்கணும் அப்படிங்கிற மாரி அதுக்கான வேலைகளை பார்த்துக்கிட்டு இப்பயும் கொச்சியில இருக்கான். இதுக்கப்புறம் படத்துல நடக்கிற சம்பவங்கள் தான் Chatha Pacha. இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா இந்த படத்தோட மிகப்பெரிய பலம்னா இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே தான். ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ரெண்டுமே சுவாரஸ்யமா போன மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ரெண்டுலையும் அங்கங்க வர காமெடி சீக்வன்சஸ் நல்லா இருந்துச்சு, எமோஷன் போர்ஷனும் நல்லா இருந்துச்சு. மெயினா படத்தோட ஆக்ஷன் சீக்வன்சஸ் தான் இந்த படத்தோட இன்னொரு பெரிய பலம். ஏன்னா இந்த படத்தோட ஆக்ஷன் சீக்வன்சஸ் ஒன்று ஒன்றும் அதகலமா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இன்ட்ரோல் பிஃபோர் லென்த்தா வர அந்த காஸ்டியூம் ரெஸ்லிங் ஃபைட் சீக்வன்ஸா இருக்கட்டும், செகண்ட் ஹாஃப்ல அங்கங்க வர சில ஃபைட் சீக்வன்ஸ், கிளைமேக்ஸ்ல லென்த்தா வர ஃபைட் சீக்வன்சஸ்னு படத்தோட ஆக்ஷன் சீக்வன்சஸ் ஒன்று ஒன்றும் சூப்பராகவே இருந்துச்சு. படத்தோட சுவாரஸ்யத்துக்கு ரொம்ப பக்கபலமாகவே இருந்துச்சு. இந்த ஆக்ஷன் சீக்வன்சஸ் எல்லாத்துலேயும் டெக்னிக்கல் விஷயங்கள் சூப்பராக இருந்துச்சு. ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங்னு எல்லா விஷயங்களும் பக்காவாக இருந்துச்சு. ஆக்ஷன் சீக்வன்சஸ் மட்டும் இல்லாமல் படம் ஃபுல்லாகவே டெக்னிக்கல் விஷயங்கள் நல்லாவே இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை கரெக்டாக கொடுத்துருந்துச்சு. இந்த படத்தோட கிளைமேக்ஸ்ல ஒரு ஃபேமஸ் ஆக்டர் கேமியோல வர்றாரு. அவரோட கேமியோ அப்பியரன்ஸ் ரொம்ப இம்பாக்ட்ஃபுல்லா இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
இந்த படத்துல நெகட்டிவ்ஸ்ன்னு சொல்லணும்னா இந்த படத்துல ஸ்டோரி அவுட்லைன் பெருசா இருக்காது. அந்த காஸ்டியூம் ரெஸ்லிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துட்டு அதை சுத்தி தான் இவங்க ஸ்டோரி அவுட்லைன் எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த படத்துல அந்த காஸ்டியூம் ரெஸ்லிங் அப்படிங்கிற விஷயத்துக்கு அந்த சரௌண்டிங்ல இருக்க மக்கள் கொடுக்குற ஆர்வம் அப்படிங்கிற விஷயம் உண்மையிலே அது அப்படிலாம் நடக்குமா அப்படிங்கிற மாரி மட்டும் எனக்கு தோணுச்சு. அது மட்டும் லாஜிக்கலா எனக்கு ஒர்க் அவுட் ஆகாத மாரி ஃபீல் ஆனிச்சு. ஓவராலா சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஆலம்புழா ஜிம்கானா அப்படிங்கிற ஒரு மலையாள படம் இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆனிச்சு. அந்த மலையாள படத்துல பாக்ஸிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு அதை சுத்தி ஸ்டோரியை அப்படியே மே மேலோட்டமா ரெடி பண்ணியிருப்பாங்க. கிட்டத்தட்ட இந்த படமும் அதே மாரி தான் காஸ்டியூம் ரெஸ்லிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துட்டு அதை சுத்தி மேலோட்டமான ஸ்டோரி அவுட்லைன் வச்சுட்டு இந்த படத்தை ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. பட் இந்த படத்தோட ஸ்டோரி அவுட்லைன் சுமாரா இருந்தாலும் இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே நல்லாவே இருந்துச்சு. ஆக்ஷன் சீக்வன்சஸ், டெக்னிக்கல் விஷயங்கள், படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ்னு எல்லாமே இந்த படத்துக்கு ரொம்ப சப்போர்ட்டாக தான் இருந்துச்சு. இந்த படம் வித்தியாசமான கதைக்களத்தோட ரிலீஸ் ஆகுற ஆக்ஷன் மலையாள படங்கள்லாம் விரும்பி பார்க்குற ஆடியன்ஸுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த படம் இப்போ தேட்டர்ஸ் ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்கு. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே cinemarasigan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.